ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரை தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது அட்டமாதிபதி பாதகாதிபதி ரகசியங்கள். இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் நமக்கு கெடுதல் பண்ணுறதுக்குன்னே இருக்கக்கூடிய சில வீடுகளில் இந்த எட்டாம் இடம் ஒன்று. எந்த ஒரு ஜாதகத்திற்கு எட்டாம் அதிபதி பாதகாதிபதியோட தொடர்பை பெறாரோ அவர்கள் எப்போதுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். சில நிலைகளில் நம்ம லக்னத்துக்கு பாதகாதிபதி நல்லவராகவே இருப்பார். உதாரணமாக ஸ்திர லக்னங்களுக்கெல்லாம் பாதகாதிபதி ஒன்றும் பெருசாக பாதகத்தை செஞ்சிடுவார்னு சொல்லிட முடியாது. ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் வரும். இந்த அட்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு பல நிலைகளில் பார்த்தீங்கன்னா வேறு இரண்டு வீட்டுகளுக்கு அதிபதியாக நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு மிதுன லக்னத்துக்கு அட்டமாதிபதி பாதகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குருவும் சனியும். இவர்கள் ரெண்டு பேருமே தர்ம கர்மாதிபதிகளாகவும் வருவாங்க, ஒம்பது பத்து கூடையவர்களாகவும் வருவாங்க. ஸோ அப்போ அட்டமாதிபதி பாதகாதிபதி நமக்கு தொடர்புல இருக்காங்கன்னா அவர்கள் எந்த ஸ்தானத்தின் ரீதியாக தொடர்பு கொள்கிறார்கள்ங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி பாதகாதிபதியோட வீட்டில் இருந்தாலும் சரி, பாதக ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, பாதகாதிபதியின் பார்வை இணைவில் இருந்தாலும் சரி, பாதகாதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சிக்கல்கள் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் வரும் என்கின்ற விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் கட்டாயம் இருக்க வேண்டியது அவசியம். புரிஞ்சுதுங்களா? அட்டமாதிபதி சில நேரத்தில் லக்னாதிபதியே அட்டமாதிபதியாக வருவார், அந்த விதியும் இருக்கும். இப்போ மேச லக்னத்துக்கு அட்டமாதிபதினா செவ்வாய் தான், பாதகாதிபதி யாருன்னா சனி தான். அப்போ சனி செவ்வாயின் சேர்க்கை என்பது உங்கள் ஜாதகத்தில் ஒன்று பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பாகவும் வரும், எட்டு பாதகாதிபதி தொடர்பாகவும் தான் வரும். ரெண்டு நிலைகள்லையும் இருக்கும். அதனால இவர்கள் உங்கள் ஜாதகத்தில் இணைஞ்சிருக்காங்க அல்லது தொடர்பில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உதாரணமாக மேச லக்னத்திற்கு செவ்வாய் சனியோட இணைந்திருப்பது, சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் இருப்பது, பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூணுமே பாருங்க செவ்வாய்க்கு நாலு எட்டு பன்னெண்டாம் வீடுகளாக வரும். அங்கே நாலாம் இடத்துல நீச்சமாவார், எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று மறைவார், பன்னெண்டாம் இடத்துலையும் போய் உட்காருவார்.
அப்போ ஒரு திடீர்னு வாழ்வியல் திடீர் திருப்பங்களை கொடுக்கக்கூடியது இந்த அட்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு தான். சரி, இது எப்போ நடக்கும்? அவர்களுடைய தசைகள் நடப்புக்கு வந்தால் நடக்கும். புத்திகளில் லேசாக ஒரு காற்று மாதிரி வந்துட்டு போயிடும். தசை வந்ததுன்னா கம்பல்சரி நடக்கும். ஸோ நமக்கு அட்டமாதிபதி யாரு, அவர் பாதகாதிபதியோடு எப்படி தொடர்பு கொள்வாருங்கிறத பன்னெண்டு லக்னத்துக்கும் பார்க்கலாம். மேச லக்னத்துக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், செவ்வாயும் சனியும் தொடர்பு கொள்வது, செவ்வாய் சனியோடைய வீடுகளில் போய் உட்கார்றது, சனியோட க்ளோஸாக இருக்கிறது, அதுலேயும் பாதகஸ்தானத்திலே உட்கார்றது. இப்போ பத்தாம் வீட்டில் செவ்வாய் உட்கார்ந்தா அதுவும் சனி வீடு தான். ஆனால் இங்கே ஒரு உச்ச வலிமையோடு இருப்பார். ஆனால் பதினோராம் இடத்துல உட்காரும்போது அங்கே தான் பாதக வலிமையை செய்வதற்கு தயாராவார். அதே மாதிரி சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறது, சனியும் செவ்வாயும் ஒருத்தர் ஒருத்தர் இணைஞ்சிருப்பது, பார்த்திருப்பது. ரிஷப லக்னத்துக்கு பாதக பாதகாதிபதி சனியே பாக்கியாதிபதியாக வந்துருவாருங்கிற போது இங்கே அட்டமாதிபதியாக வரக்கூடிய குரு சனி சேர்க்கை இந்த வேலையை செய்யும். குருவோட வீட்டில் குரு பகவான் பாதகாதிபதி, அதாவது குரு பகவான் அட்டமாதிபதியாகி பாதகத்தை செய்யக்கூடியவர் சனி அப்படிங்கிறதுனால இந்த அட்டமாதிபதியான குரு சனியோட வீட்டில் போய் உட்காரும் போது பாதகம் செய்வதற்கு ரெடியாவார், பாதகம் செய்வதற்கு அதிகமாக ரெடியாவார். ஆனால் இதில் ஒரு நுணுக்கம் என்னன்னா, இவர் அட்டமாதிபதியாகி ஒன்பதாம் இடம் என்கின்ற ரிஷப லக்கணத்திற்கு பாதகஸ்தானத்தில் நீச்சம் அடையும் போது தான் அதிக கெடுதலாக இருக்கும். புரிஞ்சுங்களா? நேச்சராகவே பத்தாம் இடத்துல சனி உட்கார்ந்தா என்ன ஆகும்னு நமக்கு தெரியும் ஏற்கனவே. அது வந்து பத்தில் குரு அமர்ந்தால் பதவியை பறித்திடும் விதி கொண்டவன்கிற மாதிரி அடிப்படையில் அந்த வகையிலையும் பாதகத்தை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். சனியோட நட்சத்திரமான பூசத்தில் இவர் உட்காரும்போது உச்ச வலிமையை பெறுவார். அனுசத்தில் உட்காரும்போது நீ அதாவது நிஷ்பலம்ங்கிற வலிமையை, உத்தரட்டாதியில் உட்காரும்போது ஆட்சி வலிமையை பெறுவார். இப்போ ரிஷபலக்கணத்துக்கு அட்டமாதிபதியான குரு எப்படி பார்த்தாலும் வலுப்பட்டாருன்னா சிக்கல் தானுங்களே. அட்டம வேலையை ஸ்ட்ராங்காக செய்யறதுக்கு தகுதி உடையவராக மாறிடுவார் இல்லைங்களா? பாதகாதிபதியின் தொடர்புகளை இவர் பெறாமல் இருப்பது நன்று. மிதுன லக்கணத்துக்கு அஃப்கோர்ஸ் குரு சனி, அஃப்கோர்ஸ் குருவும் சனியும் சேர்வது அந்த மாதிரியான சிக்கல். தர்மகர்மாதிபதி யோகமாக அவங்க செயல்படுறதுக்கு ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ உட்கார்ந்துருக்கிறது தான் நல்லதாக இருக்கும். அதை விடுத்து எட்டாம் இடத்தில் இவர்களின் தொடர்பு இணைவது அல்லது பாதகஸ்தானமான ஏழாம் இடத்தில் இவர்களின் இணைவு வருவதுங்கிறது நிச்சயமாக ஒரு பாதகத்தை உங்களுக்கு அட்டமாதிபதி பாதகாதிபதியின் தொடர்பு என்கின்ற அடிப்படையில் சிக்கலை கொடுத்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கடகலக்ன ஜாதகர்களுக்கு சந்திரன் பா சுக்கிரன் பாதகாதிபதியாக வந்துருவார். பதினொன்று கூடையவராகி பாதகாதிபதி, அவரே லாபாதிபதியாக வருவார். அட்டமாதிபதியாக சனி வருவார். அப்போ சனி சுக்கிரனின் இணைவு, சனி சுக்கிரன் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வது, பாதகாதிபதியான சுக்கிரன் அட்டமாதிபதி சனியான கும்ப வீட்டில் போய் உட்கார்றது அல்லது சனி பகவானுடைய நட்சத்திரங்களில் அமர்வது இவர்களுக்கு சிக்கலை தரும். இதுல லக்னத்திலேயே சுக்கிரன் பூசத்தில் உட்கார்ந்தாலும், அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் அனுசத்தில் உட்காரும் போதும், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று பாதக வீட்டில், அதாவது பாதகாதிபதியுடைய அட்டமாதிபதியுடைய நட்சத்திரத்தில் பாதகாதிபதி வலுப்பெற்ற நிலையில் மீனத்தில் இருக்கும் போதும் இவங்களுக்கு சுக்கிரதசை வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கணும். இல்லைன்னா அவங்கள அவர்களுக்கு உண்டான அந்த அட்டமஸ்தானத்தின் அசிங்கம், அவமானம், கஷ்டம், பெண்களால் விரயம் போன்றவற்றை கொடுத்து விட்டே சென்று விடுவார்கள்.
சிம்ம லக்னத்துக்கு ஒரு விசித்திரமான அமைப்பாக இருக்கும். நாலு அஞ்சு குடையவராகவும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயே பாதகம் செய்யக்கூடியவராக இருப்பார். குரு பகவான் அஞ்சாம் அதிபதியாகவும் வந்து அட்டமாதிபதி வேலையும் செய்ய தகுதியுடையவராக இருப்பாங்கிற போது இங்கே குரு செவ்வாயினுடைய தொடர்புகள் இவர்களுக்கு அட்டமஸ்தானத்தில் இருந்துருச்சுன்னா சிக்கலாயிடும். இப்போ எட்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜாதகத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு அவர்கள் அட்டமாதிபதி பாதகாதிபதி இணைவாகவும் செயல்பட்டு ஜாதகரை சிக்கலில் மாட்டிவிடு. ரெண்டு பேருமே நண்பர்கள். இதுல சில லக்னங்களுக்கு இப்படிதான் விசித்திரமா இருக்கும். லக்ன நண்பர்கள் லக்ன சுபர்களாகவே இருப்பாங்க. ஆனா அவங்களே பாதகத்தை செய்வதற்கு தயாராகவும் எட்டாம் இடத்தின் கெடுதலை செய்யறதுக்கு தயாராகவும் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் சிம்ம லக்னம், குரு மகாதிசை, குரு செவ்வாய் எட்டாம் இடத்துல சொந்த சகோதரனால் வஞ்சிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனார். குரு திசையில அட்டமாதிபதி பாதகாதிபதி வேலையை அவ்வளவு தெளிவாக செஞ்சாங்க. ஜாமீன் கையெழுத்து எங்கேயோ இவருக்கு போட வச்சு அவர் வந்து சொத்துக்களை வந்து வில்லங்கம் பண்ணி இவர் மேலே கேஸை கொடுத்து அதனால பிரச்சனையாகி சொந்த சகோதரனால் ஜெயிலுக்கு போனார். பதினாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். இன்னும் என்னோட கூட பிறந்தவன் இப்படி பண்ணிட்டானே. நான் பல நாட்களில் சொல்லியிருந்தேன், சிம்ம லக்னம் உடன் பிறந்தவன் என்னைக்கு இருந்தாலும் பாதகத்தை செய்ய தகுதி உடையவனாக இருப்பான். ஏன்னா செவ்வாய் தானே பாதகாதிபதி, அப்புறம் ரத்த சம்பந்தப்பட்ட உறவு தானே அதை செய்யும். அவர் அட்டமாதிபதியோட தொடர்பையும் பெறும்போது அதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவார். கன்னியா லக்னக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் குரு செவ்வாய் இணைவு. ஏன்னா பாதகாதிபதி அட்டமாதிபதி ரெண்டு பேருமே உங்க லக்னத்துக்கு ஆகாதவர். நண்பர்களே குழி பறிக்கும் சிம்ம லக்னத்துக்கு எதிரிகள் குழி பறிப்பார்கள் கன்னி லக்னத்துக்கு. ஏன்னா லக்னத்துக்கு அட்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி குரு. இவர்களுடைய தொடர்பு இணைவு, ஒருத்தர் வீட்டில் இன்னொருத்தர் இருக்கிறது, பாதகஸ்தானத்தில் தொடர்பு கொள்வது, அட்டமஸ்தானத்தில் தொடர்பு கொள்வது என்பது மிகவும் கவனமாக அந்த ஜா தசாபுத்தி நடக்கும் தசை நடக்கும் காலங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகும். துலா லக்ன ஜாதகர்களுக்கு பாதகாதிபதியா சூரியன் வருவார், இவருக்கு அட்டமாதிபதியா லக்னாதிபதியா வருவார். இவங்க ரெண்டு பேரும் ஒரு இணை பிரியாத கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில துலா லக்னத்துல நீங்கள் பிறந்த நிலையில் துலா லக்னத்துல நீங்க பிறந்த நிலையில் சூரியனோடு சுக்கிரன் ரொம்ப க்ளோஸா சேர்றது நல்லதில்லை. மற்ற லக்னங்களுக்கு இந்த விதி பொருந்தாது. வித்தியாசம் புரியுதுங்களா? நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அப்ப சுக்கிரனும் சூரியனும் அஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு அட்டமாதிபதி பாதகாதிபதி இணைந்து விட்டார்கள். அதுலேயும் குறிப்பா எட்டாம் வீடான ரிஷபத்திலேயோ ஆறாம் இடமான மீனத்திலேயோ பதினோராம் இடமான சிம்மத்திலேயோ இவங்க இணைஞ்சிருந்தாங்கன்னா நீங்க நிச்சயமா உங்களுடைய லக்னாதிபதி திசையிலேயோ அல்லது சூரிய திசையிலேயோ ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிவிடும். விருச்சிக லக்னத்துக்கு அஃப்கோர்ஸ் சந்திரன் வந்து பாதகாதிபதியாக வருவார், அட்டமாதிபதி புதன் வருவார். நேச்சராகவே எந்த ஒரு ஜாதகத்துக்கும் புதன் சந்திரன் இணைவு நல்லது கிடையாது. விருச்சிக லக்னத்துக்கு மிக மோசமான விளைவுகளை தரும். சந்திரன் போய் கன்னியில மீனத்தில் அமர்றது, மிதுனத்தில் அமர்வது, புதனோடு இணைவது, புதனுடைய நட்சத்திரம், புதன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் அமர்வது இவர்களுக்கு சிறப்பை தருவதாக அமையாது. அதுலேயும் புதன் சந்திரன் இணைவுங்கிறது ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடியதாக இருக்கும்.
தனுசு லக்ன ஜாதகர்களுக்கு குரு சந்திரன், புதன் சந்திரன் அதே இது சேம் அதே காம்பினேஷன்லேயே வரும். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் அட்டமாதிபதியாக வருவார், சந்திரன் பாதகாதிபதியாக வருவார். தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் பாதகாதிபதியாக வருவார், சந்திரன் அட்டமாதிபதியாக வருவார். ஸோ இந்த ரெண்டு லக்னத்துக்குமே புதன் சந்திரன் இணைவு அப்படிங்கிறது, புதன் சந்திரனுடைய தொடர்புகள் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பை தருவதில்லை. குறிப்பாக மறைவு ஸ்தானங்களில் இவர்கள் இருக்கும்போது, மறைவு ஸ்தானங்களில் இவங்க தொடர்புகள் கிடைச்சதுன்னா ரொம்ப மோசமான விளைவுகளை தங்களுடைய தசா காலங்களில் கொடுத்து விட தகுதி கொண்டவர்களாகி விடுவார்கள். மகர லக்ன ஜாதகர்களுக்கு சூரியன் தான் அட்டமாதிபதியாக வருவார், பாதகாதிபதியாக செவ்வாய் வருவார். ஸோ சூரியன் செவ்வாய் இணைவு மகர லக்னத்திற்கு எப்போ வேணுமானாலும் மிக பெரும் சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் தசைகள் வருதுன்னா நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். குறிப்பாக எட்டாம் இடம் என்கின்ற சிம்மத்திலோ, பதினோராம் இடம் என்கின்ற விருச்சிகத்திலோ இவர்களின் இணைவு என்பதோ, ஆறாம் இடம் என்கின்ற மிதுனத்தில் இவர்கள் இணைவு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடியதாக போயிடும். இதுல பாதகாதிபதியின் நட்சத்திரமான மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்துல செவ்வாய் இரு சூரியன் இருந்தாருனாலுமே சிக்கலை தருவார் தன்னுடைய திசை காலங்கள்ல. கும்பலக்கணத்துக்கு சுக்கிரனே ஒரு பாதகாதிபதி, ஆனா நண்பர் தான். அட்டமாதிபதியா வரக்கூடியவர் புதன். அப்ப புதன் சுக்கிரன் இணைவு கும்பலக்கணத்திற்கு கன்னியில் இருந்தால் சிக்கல் அதிகம். ஏன்னா அது எட்டாம் இட அட்டமஸ்தானம். இவர்கள் இருவரும் அதிக தூரம் விலகிச் செல்ல இயலாத கிரகங்கள் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் இவங்களுடைய இணைவு இல்லாமல் இருப்பது கும்பலக்கணத்துக்கு ஒரு விதத்துல சிறப்பு. தனித்தனியாக அவங்கவுங்க பவர்ல இருந்துட்டாங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆறாம் இடமான கடகத்தில் புதன் சுக்கிரன் இணைவு, எட்டாம் இடமான கன்னியில் புதன் சுக்கிரன் இணைவு என்பது கும்பலக்கணத்திற்கு அவர்களுடைய தசா காலங்களில் அசிங்கம் அவமான விபத்து கண்டங்களை கொடுக்காம போயிடும். ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து செய்யற சிக்கல். சிம்மலக்கணத்திற்கு என்ன விதி வருதோ அது அப்படியே கும்பலக்கணத்துக்கு வரும். புரிஞ்சுங்களா? கும்பலக்கணத்து ஜாதகர்கள் சுக்கிர திசை நடக்கும்போது இந்த மாதிரி பாதக தொடர்பு, அட்டமாதிபதி தொடர்புகள் இருக்கும்போது தன் வாழ்க்கை துணையினால மிகப்பெரிய அசிங்க அவமானத்தை சந்திப்பாங்க. பெண்களால் அசிங்க அவமானத்தை சந்திச்சு ரோட்டுக்கு வருவாங்க, சிக்கலை சந்திப்பாங்க, செய்யாத குற்றத்திற்கு பழி சொல்லுக்கு ஆளாவாங்க. இவர்களை சுத்தி இருக்கிற பெண்களே இவங்களுக்கு சேரை வாரி இறைச்சிருவாங்க. இதெல்லாம் இதுல நடக்கும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு சுக்கிரனும் புதனும் அட்டமாதிபதி பாதகாதிபதி, இவங்க ரெண்டு பேரும் சேராதிருத்தல் நன்று. இவங்க எந்த இடத்துல இணைஞ்சு நின்னாலும் அவங்க தசை வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கணும். அப்படி வரும் பட்சத்துல சிக்கல்களை நிறைய சந்திப்பதற்கான வாய்ப்புகள், சமுதாய ரீதியான பிரச்சனைகள், பெண்கள் ரீதியான பிரச்சனைகள், சகோதர வர்க்க ரீதியான பிரச்சனைகளை மீன லக்னக்காரர்கள் வாழ்நாளில் மறக்க இயலாத சம்பவங்களாக சந்திப்பார்கள். உங்க ஜாதகத்துல அட்டமாதிபதி பாதகாதிபதி நண்பர்களா இருந்தாலும் சரி எதிரியா இருந்தாலும் சரி, இந்த அட்டமஸ்தானம், ஆறாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த மாதிரி துர்ஸ்தானங்கள் இவர்களுடைய தொடர்புகள், அட்டமாதிபதியோட நட்சத்திரம் பாதகாதிபதியோட நட்சத்திரம், ஒருத்தர் ஒருத்தர் நட்சத்திர சாரை பரிவர்த்தனை இதெல்லாம் அடைஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் கவனமாக அந்த தசைகளில் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.